அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மார்கழி மாதத்திற்கான பலாபலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது மார்கழி தனுர் மாதம் ஒன்றாம் தேதி. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதமை, திருவாதிரை நட்சத்திரம் கூடிய சித்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அதிகாலை மூணு ஐம்பத்தி ஒம்போதுக்கு தனுர் மாதமானது பிறக்கிறது. ஸோ இந்த தனுர் மாதம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் முதல்ல பார்த்துடலாம். அதன் பிறகு பஞ்சாங்க விசேஷ தினங்களுக்கு நாம் போயிடலாம். இந்த தனுர் மாதம் பிறக்கும்போது ரிஷபராசியில குரு பகவான் வக்ரலமையில், மிதுன ராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன், தனுர் ராசியில சூரியன், மகர ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மார்கழி மாதம் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா மார்கழி பதினைந்து திங்கட்கிழமை முப்பது பன்னெண்டு அன்றைய தினம் காலையில் ஏழு ஒம்போதுக்கு கும்பராசிக்கு சுக்கிர பகவான் மாற்றம் பெறுகிறார். ஒன்று ஒன்று பின்னிரவு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பின்னிரவு ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு தனுசு ராசிக்கு புத பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை சந்திரனை தவிர. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மார்கழி மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. பொருளாதாரம் சம்பந்தமா இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு விலகும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை சரியானபடி திட்டமிடுவீங்க. அதற்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. தொழில் ஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாய் பார்க்கிறார். வக்ர நிலைமையில இருந்தாலும் பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாகிறது. ரெண்டு ஏழு குறைவர் இருக்கார். கண்டிப்பா தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பா இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதாவது வாழ்க்கையில இப்படியான ஒரு காலகட்டம் வராதா அப்படின்னு நாம ஏங்கிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஏங்கிக்கிட்டு இருந்ததுக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு நல்ல காலகட்டம் நமக்கு வந்திருக்கு. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்குங்க, கவலையே படாதீங்க. தொழில் உத்தியோகத்திலலாம் ஒரு பெரிய சிக்கல்கள் அதெல்லாம் இருந்தது இல்லையா? இனிமே அதில் கண்டிப்பாக ஒரு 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 அது அந்த சிக்கல்கள் எல்லாமே நமக்கு நீங்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சுங்க. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மன கஷ்டம்லாம் இருந்தது. இனிமே அதெல்லாம் நமக்கு சரியாயிடும், போயிடும். பல வகையிலும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் இனிமே செல்லும். தைரியமாக இருக்கு. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தினருக்கெல்லாம் அவங்களுடைய உழைப்பை மற்றவர்கள் மதிப்பார்கள். ரொம்ப நல்லா இருக்கு. புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். தினசரி குரு வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பிறக்கும் போதே தனவாக்கு குடும்பாதிபதி சந்திரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கார். ஸோ இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு நாள் தனவாக்கு குடும்பாதிபதி நம்ம ராசியில சஞ்சாரம் பண்றார். நம்முடைய ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்துக்கு மாறுறார். புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். பல வகையிலும் யோக பலன்கள் உண்டாகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை எல்லாமே நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்தை எப்படி நாம செய்யறது அப்படிங்கிற ஒரு பயம் நீங்கி தெளிவு உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்துமே நமக்கு வெற்றி பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள், யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வி மீண்டும் உங்களால் தொடர முடியும். ரொம்பவே சிறப்பாக இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கற்கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்முடைய ராசிநாதனுடைய ஒரு நகர்வு, ஏழாம் இடத்துல ஒரு கிரக கூட்டணி, இது எல்லாமே நமக்கு ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மெயினாக என்னென்னா, இந்த கடன் விஷயத்துலேருந்து உங்களால் வெளியில் வர முடியும். ஒரு தேவையில்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தது பார்த்தீங்களா, கடன் சம்பந்தமாக. அந்த கடன் சம்பந்தமான ஸ்ட்ரெஸ்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வர முடியும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக நடக்குங்க. கவலைப்படாதீங்க. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட நீங்க பெறுவீர்கள். மனதிற்கு திருப்தியான பலன்கள் உண்டாகும். பொதுவாக இந்த நேரத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்க போகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ராசிநாதன் முற்றும் முழுவதுமாகவே இந்த மாதம் முழுவதுமே நமக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பல விதத்திலும் யோகம் நமக்கு கிடைக்க போகுது. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தெளிவாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, திட்டமிடுவீங்க, வெற்றி பெறுவீங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பல விதத்திலும் ஏற்றம், முன்னேற்றம், நல்ல மாற்றம் நமக்கு கிடைக்க போகிறது. எல்லா வகையிலுமே ஒரு புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி அடையும். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் நமக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதம் மத்திக்கு பிறகு அவர் ஏழாம் இடத்துலேருந்து நம்ம ராசியை பார்ப்போம். அப்போ நிச்சயமா இந்த மாதம் மத்திக்கு மேலே தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். ரொம்பவே சிறப்பாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். தினசரி சூரிய வழிபாடு செய்வது நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புத பகவான் இந்த மாதத்தினுடைய முதல் முழு பகுதியில், முதல் பாதியில மூன்றாம் இடத்துல சஞ்சாரம், இரண்டாம் பாதியில நான்காம் இடத்துல சஞ்சாரம். இந்த முதல் பாதி சஞ்சாரம் பண்ணும்போது நம்மளுடைய ராசிநாதன் புதன் சுய சாரம் பெற்று சஞ்சாரம் பண்றார். சாரபலம் பலமாயிருக்கு, ரொம்பவே அற்புதமா அமைஞ்சிருக்கு. புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தோட சேர்வதற்கான ஒரு நல்ல அனுகூலம், ஒரு மாற்றங்கள் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. பல விதத்திலும் முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். தொழில் ஸ்தானத்தை ராசிநாதனே பார்க்க போறார். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம மனசுக்கு நிறைவா அற்புதமா நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் அவருடைய சுக்கிரன் அவருடைய ஒரு சஞ்சாரம் இந்த மாதம் முழுவதுமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் தொடங்கும் போது சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுற, அப்புறம் திரிகோணத்துக்கு மாறுற, இது ரெண்டுமே ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு. நாலாம் இடம்ங்கிறது நமக்கு அவருடைய அவருக்கு அது யோகஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது திரிகோணம், அது நம்முடைய பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நமக்கு காத்து வந்துடுது. ஸோ எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்க போகிறது. சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகும். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் நமக்கு காணப்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். புதிய உத்தியோகங்கள் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பொதுவாக இந்த நேரம் எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை வாய்ப்புகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லா விதத்திலுமே மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மார்கழி மாதம் நமக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துல இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அர்த்தாஷ்டம சனி நினைச்சு பயப்பட வேண்டாம். ராசிநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு, ஒரு முன்னேற்றம் காணப்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே நமக்கு காணப்படும். பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். வீடு மண்மனை வாய்ப்புகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை வாய்ப்புகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய பிளாக் ஒன்று ரிலீஸ் ஆகுதுங்க. என்ன பிரச்சனைனா, நமக்கு ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் மூணுமே ரொம்ப வலுவாக இருந்தது. கடன் ஏதோ ஒரு ரீதியில் நம்ம ஒரு கடன் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துல தெளிவான முடிவுக்கு நம்மளால வர முடியலை, அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள். ஸோ ரொம்ப ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை போயிட்டு இருந்தது. இனிமே அது எல்லாத்துலேயுமே நமக்கு நல்ல மாற்றங்கள் உறுதி, ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்பட்டாலும் எல்லாவற்றையும் ரொம்ப அழகாக அற்புதமாக நீங்கள் சமாளிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் திறம்பட நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். ஒரு கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஆட்சி அதிகாரமிக்க மனிதர்களுடன் தொடர்பு, அவர்களால் ஆதாயம், இது எல்லாமே கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா யோகமான பலன்கள் நமக்கு நடக்கும். ஏன்னா நமக்கு யோகாதிபதி சுக்கிரனுடைய ஒரு இருப்பு, ஒரு நகர்வு, சாரம் எல்லாமே ரொம்பவே அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுங்க. ஏன்னா நம்ம ஒன்று சொல்ல போய் நடக்கிறது ஒன்றா இருக்கலாம். அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குங்க. கண்டிப்பாக தொழில் ஸ்தானாதிபதியினுடைய ஒரு நகர்வு, சுக்கிரனுடைய நகர்வு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் இப்போ எடுத்துருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். பல வகையிலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு உண்டாகும். அது மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, சீரான முன்னேற்றம் எல்லாமே காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். தினசரி விநாயகர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில சனி பகவான், பத்தாம் இடத்துல புதன், அவரை குரு பார்க்கிறார், சனி பார்க்கிறார். இந்த மாதிரியான ஒரு அம்சம். கடுமையான பணிச்சுமை இருக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டியது இருக்கும். அப்பதான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பீங்க, மறுபடியும் ஆஃபீஸுக்கு கூப்பிடுவாங்க, ஃபோன் பண்ணி வாங்க அந்த இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான பணிச்சுமை இருக்கும். எந்த அளவுக்கு நாம ஒரு வேலை செஞ்சாலும், எந்த அளவுக்கு நாம உழைச்சாலும் அதற்கேற்ற ஒரு நல்ல பெயர் கிடைக்காம போகலாம். ஏன்னா கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு தன்மை இருக்கு. அவசரப்படக்கூடாது. நிதானமா, கவனமா, பொறுமையா எல்லா விஷயத்தையும் கையாளணும். சில நேரங்கள்ல நாம ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க வேற மாதிரி புரிஞ்சுண்டு சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, சரியா? பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயன்படுத்துங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திட்டமிடும் போது கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருக்கும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவதுங்க மிகப்பெரிய பணவரவு, தனவரவு, பொருள் வரவு நமக்கு உண்டாகும். குடும்பத்துல சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். பொதுவாக இந்த நேரம் நம்ம எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பயணங்கள் திட்டமிட்டபடி இருக்கும். அது மாதிரி வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளாக வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். தினசரி துர்க்கை அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை அஸ்ட்ராலஜர் Perungulam Ramakrishnan Josiyar.
இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி, வணக்கம்.